வணக்கம். நாம இந்த இலக்கண வகுப்புல என்ன பார்க்க போறோம்னா இணைப்பு சொற்கள்.
இணைப்பு சொற்கள்.
என்னது? இந்த தலைப்பிலேயே நம்ம செய்ய வேண்டியது புரிஞ்சு போச்சு.
Yes sir.
இணைத்தல், இணைப்பு சொற்கள்னா என்னம்மா?
ஒரு
ஒன்றோடு ஒன்று சேர்ப்பது, அதாவது இரு தொடர்களை ஒன்றாக இணைப்பது இல்லையா?
Yes sir.
இந்த இணைப்பு சொற்கள் இங்க இருக்கு பாரு. எனவே, ஆகையால், ஆகவே, ஏனெனில், அதனால், ஆனால், ஆயினும், எனினும், இருந்தாலும், இருப்பினும், ஆகவே, இந்த மாதிரி நிறைய இருக்கு. இணைப்பு சொற்கள்ல நேர்மறையும் இருக்கு, எதிர்மறையும் இருக்கு.
ம் இருக்கு.
அது என்ன சார் நேர்மறை எதிர்மறைனா?
ம் படிப்பேன்
நான் நன்றாக படித்தேன்,
நான் நன்றாக படித்தேன்.
படித்தேன், நல்ல மதிப்பெண் பெற்றேன்.
நல்ல மதிப்பெண் பெற்றேன். நன்றாக படித்தேன், அதனால் நல்ல மதிப்பெண் பெற்றேன்.
மதிப்பெண் பெற்றேன்.
இது நேர்மறை. நான் நன்றாக படித்தேன், தேர்ச்சி பெறவில்லை, ஆனாலும் தேர்ச்சி பெறவில்லை, அது வந்து எதிர்மறையா வரும் இல்லையா?
தேர்ச்சி பெற்றேன். ஆனால் தேர்ச்சி பெற எதிர்மறையாகிறது.
அதுதான். இது போல நிறைய இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு காற்று வேகமாக வீசியது,
ம் காற்று வேகமாக வீசியது.
மரங்கள் வேரோடு சாய்ந்தது.
மரங்கள் வேரோடு சாய்ந்தது.
அப்போ அதுக்கு இணைப்பு சொல் என்ன வரும் சொல்லுங்க? காற்று வேகமாக வீசியது, மரங்கள் வேரோடு சாய்ந்தது, அதனால் வேரோடு சாய்ந்தது.
அதனால்
சரியா? சரி, இன்னொன்னு பாருங்க. நேற்று திருவிழா நடந்தது, நான் பள்ளி வரவில்லை.
நேற்று திருவிழா நான் பள்ளி வரவில்லை.
அதுக்கு என்ன வரும்?
நேற்று திருவிழா நடந்தது.
அதனால் பள்ளி வரவில்லை. சரி, இப்ப இந்த தொடரை மாத்தி போடுவோமா?
Yes sir.
நேற்று திருவிழா நடந்தது, நான் பள்ளி வரவில்லைன்னு சொன்னோம் இல்லையா? இப்ப தொடரை மாத்தி போடுவோம். நான் பள்ளி வரவில்லை, நேற்று திருவிழா நடந்தது. அப்போ இணைப்பு சொல்லு மாறுமா மாறாதா?
மாறும்.
அப்ப இங்க என்ன வரும் சொல்லுங்க? நான் பள்ளி வரவில்லை, நேற்று திருவிழா நடந்தது, ஏனெனில் நேற்று திருவிழா நடந்தது. அப்போ தொடர் மாறும்போது இணைப்பு சொல்லும் மாறும். சரியா? இப்போ உங்களை நான் ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு ஒரு உதாரணம் கேட்கிறேன், நீங்க சொல்றீங்களா? பாப்போமா? புரிஞ்சது இல்லையா? சரி, ஜீவாலம் சுபாஷம் வாங்க. திருவிழா நடக்கிறது, கடைகளில் கூட்டம் நிரம்பி வழிகிறது. ஏனெனிலா ஆகையாலா?
ஆகையால்.
சொல்லுங்கப்பா அந்த சென்டென்ஸ் முழுசா.
திருவிழா நடைபெற்றது நடக்கிறது.
நடக்கிறது,
ஆகையால் கடையில் கூட்டம் நிரம்புகிறது.
நிரம்புகிறது. அருமை. ரூபிகா நீங்களும் வாங்க. அப்பா விரைவாக வந்துகிறேன் வருகிறேன் என்றார், வரவில்லை. ஆகவேவா ஆனாலா?
ஆனால்.
அப்பா விரைவாக வந்துவிடுகிறேன் என்றார், ஆனால் வரவில்லை.
அருமை. தனஸ்ரீ வாங்க. அந்த பாப்பா வாங்க. தமிழ்ச்செல்லு. தாத்தா அழைத்தார், சென்றேன். அதனாலா ஆனாலா?
அதனால்.
தாத்தா அழைத்தார், அதனால் சென்றேன்.
அழைத்தார், அதனால் சென்றேன்.
அருமை. பூர்ணிமா வாங்க. அவனிடம் பணம் உள்ளது,
அவனிடம் பணம் உள்ளது, செலவு செய்ய மனமில்லை.
செலவு செய்ய மனமில்லை. ஆனாலா எனவேவா?
ஆனால் அவனிடம் பணம் உள்ளது, ஆனால் செலவு செய்ய மனமில்லை.
அருமை. வாங்க, நீங்க போங்கம்மா. நண்பர் வீட்டிற்கு வருகிறேன் என்றார், வரவில்லை. ஆனாலா எனவேவா?
ஆனால்.
ஆ சொல்லுங்க.
நண்பர் வீட்டுக்கு வருகிறேன் என்றார், ஆனால் வரவில்லை.
அருமை, கிளாப் பண்ணுங்க. நீங்க வாங்க. எனக்கு விளையாட பிடிக்கும், போட்டியில் கலந்து கொண்டேன்.
போட்டியில் கலந்து கொண்டேன்.
எனவேவா அதனாலா?
எனவே. எனக்கு விளையாட பிடிக்கும், எனவே போட்டியில் கலந்து கொண்டேன்.
அருமை. வாங்க வாங்கம்மா நீங்க. ராமன் நன்றாக பாடுவான், பாராட்டை பெற்றான்.
ராமன்
ஆனாலா அதனாலா?
அதனால்.
அப்ப சொல்லுங்க, எடுங்க.
ராமன் நன்றாக பாடுவான், அதனால் பாராட்டு பெற்றான்.
நன்றாக பாடுவான், அதனால் பாராட்டை பெற்றான்.
அருமை, கிளாப் பண்ணுங்க. இப்ப இணைப்பு சொற்கள்லாம் நமக்கு என்னன்னு தெரிஞ்சது இல்லையாம்மா? சரி, இந்த இணைப்பு சொற்களை நாம டிக்டேஷன் பண்ணிப்போம். அதே போல இந்த இணைப்பு சொற்கள் எதுக்குன்னா இரண்டு தொடர்களை இணைப்பு.